ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு மாலை பொழுது. கவிஞர் பொன் தெய்வா அவர்களை பல ஆண்டுகளாக தெரியும். அவருடைய நவீன கவிதைகளின் வழியாக தொடர்ந்து மிகவும் நுட்பமான ரொம்ப அழகான மொழியுடைய நல்ல கவிதைகளை எழுதி கொண்டிருப்பவர். திடீர்னு ஒரு நாள் சோலை மாயவன் கூப்பிட்டு ஒரு வாரத்துக்கு முன்னால் தான் இந்த மாதிரி பொன் தெய்வா அவர்களுடைய கவிதை தொகுப்பு வருது, துயருடன் விழிக்கிறது இரவுன்னு ஒரு ஹைக்கூ கவிதை தொகுப்புன்னு எனக்கு அதிர்ச்சி ஆயிருச்சு. அவர்கிட்ட இருந்து முதல் தொகுப்பாக ஒரு நவீன கவிதை தொகுப்பு வரும், அதுவும் ஒரு 2-3 வருடமா சொல்லிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். வெளியிட்டா பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துல தான் வெளியிடணும்னு. நறுமுகையில் இயங்கிட்டு இருந்தவர், ஜெய ராதாகிருஷ்ணன் கூட ரொம்ப நெருக்கமானவர். நறுமுகையில் கூப்பிட்டு கேட்டிருக்காங்க, உங்களோட முதல் தொகுப்பை நாங்கள் தான் வெளியிடணும் அப்படின்னு. நறுமுகையில் இல்லை, நாங்கள் வெளியிட்டா பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துல தான் வெளியிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அதனாலேயே அவரோட தொகுப்பு 2-3 ஆண்டுகளாக தாமதமாகிட்டே இருக்கு. அவர் கூப்பிட்டு சொல்லி அதுவும் ஹைக்கூ தொகுப்பு வெளியாகிறதுங்கிறது அதிர்ச்சியாக இருந்தது. அதுக்கப்புறம் அவர் வந்துட்டு என்னுடைய முதல் தொகுப்பு எப்போ வந்தாலும் பொம்பூர் குமரேசன் அவர்களுடைய துணைவியார் கையால் தான் அது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை அந்த நட்புக்கு ரொம்ப மரியாதை கொடுத்து அவங்களோட வீட்டில் வந்து வெளியிடுறதுங்கிறது எங்களுக்குமே ஒரு நல்ல வாய்ப்பு. உங்களையெல்லாம் சந்திக்கிறதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்தீங்க. உங்களுக்கும் அமுதராணி அவர்களுக்கும் எங்களுடைய மனம் நிறைந்த நன்றி. ரொம்ப மகிழ்ச்சி. ஒரு முதல் தொகுப்பை தன் நண்பனுக்கு சமர்ப்பணம் பண்ணி அவங்க வீட்டிலேயே கொண்டு வந்து வெளியிடுறது அப்படிங்கிறது. நான் 2 நிமிஷம் தான், ஒரு ரெண்டே ரெண்டு கவிதையை மட்டும் நான் சொல்கிறேன், ஹைக்கூ கவிதைகள். இதை பற்றி அவர் சொல்லியிருந்தார், ஒரு மாதத்தில் 10 நாட்களுக்குள்ளே எழுதப்பட்ட ஹைக்கூ கவிதை நூல் அப்படின்னு. அதற்குடைய தன்மையோடு தான் இந்த ஹைக்கூ நூல் இருக்குது. ஒரு 2 கவிதை எனக்கு இதில் ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த கவிதை நூலில். 1, எத்தனை முறை கைவிட்டாலும் கடவுளை கைவிடுவதே இல்லை தீவிர பக்தன் அப்படிங்கிறது. கடவுள் எத்தனை முறை கைவிட்டாலும் நம்ம கடவுளை விடுறோமா? விடுறதில்லை. நம்ம வேண்டுதல் ஒரு 100 வேண்டுதல் வைப்போம், அதில் 10 வேண்டுதலை தான் கடவுள் நிறைவேற்றுவார். கடவுள் அப்படி நம்மளை எத்தனை முறை கைவிட்டாலும் கடவுளை நம்ம கைவிடுறதே இல்லை. கடவுளை ஏன் கைவிடுறது இல்லை அப்படின்னா, இந்த வாழ்க்கையை நாம் பற்றி கொள்ள கடைசி நம்பிக்கையாக இருக்கிறது கடவுள் தான். அந்த விதத்தில் இந்த கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. போகன் சங்கருடைய ஒரு கவிதையை தான் இது நினைவுபடுத்துச்சு. அதையும் சொன்னால் இந்த இடத்துல நல்லா இருக்கும் அப்படின்றனால அந்த கவிதையை சொல்கிறேன். எல்லா தெய்வங்களாலும் கைவிடப்பட்ட ஒரு நண்பனை நேற்று தெருவில் பார்த்தேன். ஒரு சாலையோர பிள்ளையார் கோவில் வாசலில் அமர்ந்திருந்தான். மனம் சிதறியவர்களின் உலக சீருடையான கிழிந்த ஆடைகளை அணிந்திருந்தான். பரட்டை தலை, கோணிப்பை, அதனுள் அவனது சிதறிய மனம். நான் யார் என்று அறியாத பார்வை. இயேசு கிறிஸ்துவோ, ஏன் இத்தனை தாமதம்? உலகம் வற்றி உலர்ந்து சுக்காய் போய்விட்டதே என்றான். நான் சாப்பிட்டாயா என்றேன். அவன், இறைத்தூதரே, சாப்பாடு வேண்டாம், பீடி மட்டும் வாங்கி தாரும் என்றான். வாங்கி கொடுத்த பீடியை பற்ற வைக்க முடியாது அவன் கைகள் நடுங்கின. நான் உதவி செய்தேன். அவன் பற்ற வைத்து கொண்டு உள்பக்கம் திரும்பி, கணேசா, பீடி வேணுமா? அவன் எந்த தெய்வத்தையும் கைவிடவில்லை அப்படின்னு சொல்லி இந்த கவிதை இவ்வளவு நீளமான ஒரு நவீன கவிதையை ஒரு 3 வரிகளுக்குள்ள, அதுவும் இதுவும் சொல்ற செய்தி ஒண்ணுதான். கடவுள் மனிதனை ஏதோ ஒரு காரணத்துக்காக ஏதோ ஒரு சூழல்ல கைவிட்டாலும் மனிதன் கடவுளை கைவிடாம கைப்பற்றி கொண்டிருக்கிறான் அப்படிங்கிறத ஒரு 3 வரியில சொல்லியிருந்தார். அந்த கவிதை ரொம்ப அழகா இருந்தது. இன்னொரு கவிதை ரொம்ப சாதாரணமான கவிதையா இருந்தது. ஆனா அதை படிச்சதையும் ஒரு கணம் மனசு திக்குன்னு ஆயிடுச்சு, அதிர்ந்துட்டேன். அருந்த செருப்பு அமைதியாய் ஓய்வெடுக்கிறது சாலையோரத்தில். அந்த இது வந்துட்டு நிறைய பேர் எழுதின காட்சி தான். ஆனா இந்த 3 வரியில இந்த 3 வரியோடைய கச்சிதத்துல சொல்லப்பட்டதுனாலே இது ரொம்ப நல்ல கவிதையா இருக்குன்னு தோணுச்சு. அருந்த செருப்புங்கிறது அது எதனால அப்படிங்கிறதுக்கான ஒரு குறியீடா வந்துருச்சு. ஏன் அருந்த செருப்பு அப்படிங்கிற முதல் சொல்ல வச்சார் அப்படின்னா, அமைதியாய் ஓய்வெடுக்கிறதுங்கிறது அடுத்த சொல், அதுக்கடுத்து சாலையோரத்தில். அது ஓய்வில்லை, அது கழற்றி விடப்பட்டது, நிராகரிக்கப்பட்டது, அதனுடைய தேவை முடிஞ்சதையும் பயன்பாடு முடிஞ்சதையும் அதை தள்ளி தூக்கி எறிஞ்சிட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த 3 சொல்ல சொல்லியிருக்காங்க. அருந்த செருப்புக்கு அவ்வளவுதான் மரியாதை. நீங்க இந்த உலகத்தில் யாரோ ஒருத்தருக்கு தேவையா இருக்கும்போ வரைக்கும் தான் நம்ம அவங்களோட ஒட்டிட்டு இருப்போம், அவங்க நம்மளை மதிப்பாங்க, அவங்க நம்ம மேல உயிரா இருப்பாங்க. தேவை என்ற ஒன்று இல்லை அப்படின்னா, குறைஞ்சிருச்சு அப்படின்னா அந்த இடம் வெற்றிடமாகத்தான் இருக்கும், உங்களுக்கான எல்லா மதிப்பும் இழந்து விடும் அப்படிங்கிறத இந்த கவிதையை சொல்லியிருந்தது. இப்படி இங்க இருக்கக்கூடிய பல கவிதைகள்ல சில கவிதைகள் ரொம்ப நறுக்குன்னு எது ஹைக்கூ அப்படிங்கிறதுக்கு அடையாளமா இருக்கு. இன்னும் அவருடைய நவீன கவிதை தொகுப்புக்கான வரவேற்புக்காக தான் நாங்கள் காத்துட்டு இருக்கிறோம். விரைவில் அந்த தொகுப்பு அவர் வெளியிடுவார் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த தொகுப்புக்கு என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்கள் தோழர் பொன் தெய்வா அவர்களுக்கு. நிறைய இன்னும் மென்மேலும் எழுதுக.
ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப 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 மகிழ்ச்சிங்க.
ஆனால் அவர் நிறைய எழுதிட்டு இருக்கார் தொடர்ந்து.
ரொம்ப மகிழ்ச்சி.
அவர் வந்துட்டு வியந்து பார்க்குறேன். அவர்கிட்ட இருக்கிற சொல் வளமும் மொழி வளமும் நான் எப்போதும் வியப்புக்குரிய ஒன்றா பார்க்கறது. கொலுசுக்கு ஒவ்வொரு மாதமும் அவர் குறைந்தபட்சம் 5 கவிதையாவது அனுப்பிடுவார். அதுல இருந்து 1 தேர்ந்தெடுக்கிறது, 2 தேர்ந்தெடுக்கிறது ரொம்ப சவாலான காரியமா இருக்கும். ஏன்னா எல்லாம் 5மே நல்லதா இருக்கும். ஆனா 1 2 தான் போட முடியும். அதை போட்டுட்டா மிச்சத்தை அவர் வேற ஏதாவது இதழுக்கு அனுப்புவார் அப்படிங்கிற எண்ணம் இருக்கும். அந்த மாதிரி நவீன கவிதையில ரொம்ப ஆழமாக இயங்கி கொண்டிருக்கிற தோழர், விரைவில் உங்களுடைய நவீன கவிதை தொகுப்பை கொண்டு வாங்க.
உங்களுடைய கண்டிப்பாங்க.
வாழ்த்துக்கள் தோழர்.
கண்டிப்பா. ரொம்ப மகிழ்ச்சிங்க.
நன்றி.